எல்லாருக்குமே எனக்கு ஏஜ் ஆயிட்ட மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. அது முன்னெல்லாம் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சுல தான் சொல்லுவாங்க. ஆனா இப்பெல்லாம் இருபது இருபத்தஞ்சுலேயே எனக்கு ஏஜிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய ஃபோன்ஸை பார்க்குறோம், நிறைய லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறோம், கண்ணடியில் கோடுகள், முகத்தில் வந்து தொய்வு, ஹெர்பெல்லாம் அந்த தீர்வு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. எல்லா கேட்ஜெட்ஸையும் நம்ம பார்த்துட்டே இருக்கிறதுனால அதில் இருக்கிற லைட், அதுலேருந்து வர ரேடியேஷன் நம்மளுடைய ஸ்கின்னை சீக்கிரமாக வயசான தன்மையை அடைய வச்சிடுறது.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Rednool Nangai வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் Beauty Therapist Vasundhara. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஏன்னா எல்லாருக்குமே எனக்கு ஏஜ் ஆயிட்ட மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது. அது முன்னெல்லாம் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சில் தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் இருபது இருபத்தஞ்சுலேயே எனக்கு ஏஜிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, நிறைய ஃபோன்ஸை பார்க்குறோம், நிறைய லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறோம், கண்ணடியில் கோடுகள், முகத்தில் வந்து தொய்வு, முகத்தில் வந்து கருமை, ஸோ இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிறைய இருக்குது இப்போல்லாம். அதனால நமக்கு வந்து அதுக்கான ஒரு தீர்வு வேணும். ஹெர்பெல்லாம் அந்த தீர்வு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? முதல்ல நான் யூஸ் பண்ண போகிறது என்னென்னா ஜோஜுபா ஆயில். இதை ஒஹோபா அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒஹோபா ஆயில் எடுத்து மசாஜ் பண்ணாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் தேடி பிடிச்சி வாங்கணும், வாங்கி இதை யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆயில் இல்லாதவங்க normal cold pressed coconut oil, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணலாம். ஸோ அது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ கிளியராக இருக்கும் அந்த ஆயில் பார்க்கும்போதே. ஸோ எண்ணெய்ன்றது நமக்கு வந்து மீண்டும் ஒரு அந்த வயோதிகத்தை குறைச்சி நம்மளை யங்காக காட்டுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நிறைய பேர் எண்ணெயை கம்ப்ளீட்டாக விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்க தலைக்கும் யூஸ் பண்ணுறதில்ல, முகத்துக்கும் யூஸ் பண்ணுறதில்ல, உடம்புக்கும் யூஸ் பண்ணுறதில்ல. அந்த மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக இந்த எண்ணெயை திருப்பி ரிவைவ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிறது ஜோஜோபா ஆயில். அதுக்கு மேலே நான் மசாஜ் பண்ண போகிறது என்னென்னா வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து நல்ல மஞ்சள் வாழைப்பழமாக எடுத்துக்கலாம், நேந்திரம் பழம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மஞ்சள் பழத்தை நல்லா ஸ்டீம் பண்ணிவிட்டு அரைக்கலாம், இல்லை அப்படியே கூட அரைக்கலாம். அரைச்சி எடுத்திருக்கேன். இன்னொன்று வந்து அலோவேரா ஜெல்லி. ஸோ அதுவும் நீங்கள் வீட்டிலேயே வ விளையக்கூடிய ஆலோ ஜெல்லாக இருந்தால் ரொம்ப நல்லதை எடுத்துக்கோங்க. தேன். ஸோ இது மூணுத்தையும் வச்சு இன்னும் கொஞ்சம் மசாஜ் கொடுத்துட்டு கடைசியாக ஒரு டைட்டனிங் பேக் கொடுக்க போகிறேன். இந்த டைட்னிங் பேக்கில் இருக்கிறது என்னென்னா கடலை மாவு, அப்புறம் அரிசி மாவு, தயிர். ஸோ இதெல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது தான். ஸோ ஃபஸ்ட்டு நல்லா நரிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பேக் கொடுக்கும்போது டோட்டலாக யூத்ஃபுல்லாக மாறிடுவாங்க. இப்போ எப்படி அவங்க மாறுறாங்கன்றதை பார்க்கலாம்.
இன்றைக்கி நமக்கு மாடலாக இருக்கிறவங்க ரெனி. ரெனி வந்து ஒரு சிக்ஸ்டி ப்ளஸில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பியூட்டி ட்ரீட்மெண்ட் செஞ்சால் ரொம்ப நல்லா ரிலாக்ஸிங்காக இருக்குது, I feel much younger அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள மாதிரி ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே மாடலாக எடுத்து இப்போ நம்ம செய்ய போகிறோம். ஒரு ஒரு படியாக பார்க்கலாம். முதல் ஸ்டெப்பாக நான் செய்ய போகிறது oil massage. So jojoba oil few drops எடுத்துக்கிறேன். எடுத்து அவங்களுக்கு மசாஜ் கொடுக்க போகிறேன். மசாஜ் பண்ணும்போது ரெண்டு கைகள்லேயும் நல்லா அந்த ஆயிலில் தேய்ச்சிட்டு மசாஜ் பண்ணும்போது அந்த ஹீட் அதை வந்து நல்லா பெனிட்ரேட் பண்ண வைக்கும். அதனால் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நல்லா வார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மசாஜ் பண்ணுங்கள். எப்போவுமே மேல் நோக்கி மசாஜ் பண்ணுறது நல்லது. அதுவும் ஒரு சர்டன் ஏஜ்க்கு அப்புறம் கண்டிப்பாக அதை வந்து அப்வர்ட் மசாஜ் பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஸ்கின்க்கு நல்ல ஒரு நரிஷ்மெண்ட்டும் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்டும் கிடைக்கும். அதாவது நல்லா ஃபேஸ் வந்து டைட்டாக தெரியும், அவங்களுடைய ஏஜ் வந்து குறைச்சி தெரியும். அதனால ஸோ ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால நான் போட்ட எல்லா ஆயிலுமே அப்படியே உள்ளே இறங்கிடுச்சு. ஸோ இந்த ஆயில் போடாமையே பல வருஷங்கள் நம்ம அப்படியே விட்டுடுறோம். சில பேர் பல மாதங்கள், அப்புறம் பல வருஷங்கள். ஸோ அது மாதிரி விடாமல் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது இந்த மாதிரி இந்த ஆயிலிங் செய்யுங்க. ஸோ இப்படி மசாஜ் பண்ணும்பொழுது கண்ணு சுற்றிலாம் செய்யும்பொழுது எல்லாருக்குமே அப்படியே தூக்கம் வந்துடும். ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். So eye massage. இப்போ இவங்களுக்கு தேவையானது வந்து இந்த ஃபோர் ஹெட், அது மட்டும் இல்லாமல் வாய் சுற்றி அவங்களுக்கு மசாஜ் தேவையாக இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இடத்துல ஏஜ் தெரியும். சில பேருக்கு கழுத்தில் ரொம்ப தெரியும், சில பேருக்கு வாய் சுற்றி தெரியும், இன்னும் சில பேருக்கு வந்து நோஸோட சைடில் தெரியும், இன்னும் சிலருக்கு வந்து கண்ணை சுற்றி இப்போ எல்லாருக்குமே தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. எல்லா கேட்ஜெட்ஸையும் நம்ம பார்த்துட்டே இருக்கிறதுனால அதில் இருக்கிற லைட், அதுலேருந்து வர ரேடியேஷன் நம்மளுடைய ஸ்கின்னை சீக்கிரமாக வயசான தன்மையை அடைய வச்சிடுறது. அதனால் இந்த மசாஜை அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வர வரையில் நல்லா மசாஜ் பண்ணிக்கலாம். அண்ட் அப்வேர்டில் நான் செய்கிறேன். இந்த மாதிரி மசாஜ் செய்யும்போது ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் மசாஜ் அப்படின்ற மசாஜும் நம்ம இன்க்ளூட் பண்ணலாம். லைக் நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி மசாஜ் பண்ணும்போது ரத்த ஓட்டம் ரொம்ப நல்லா அந்த இடத்துக்கு வரும். அதனால் அவங்க ஃபேஸுக்கு வந்து நல்ல பிளட் சர்க்குலேஷன் வரும். நம்ம ஃபேஸ் தான் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ நம்ம யாராவது நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணுறது கூட நம்ம முகத்தை வச்சு தான். அதனால் அந்த முகத்துக்கு வேணுங்கிற ஒரு லிட்டில் பிட் பேம்பரிங் நம்ம கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஸோ ஒரு மாதத்தில் ஒரு முறையாவது நீங்கள் இது மாதிரி ஒரு நல்ல மசாஜை செஞ்சுக்கலாம். ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் ஆகும்போது சில பேர் இன்னுமே எதுக்கு எனக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக எல்லா ஏஜ்லேயும் நம்மளை நம்ம பேம்பர் பண்ணிக்கணும். அடுத்தபடியாக நான் யூஸ் பண்ணுறது அந்த பனானா அலோவேரா ஹனி, இதால் மசாஜ் பண்ணலாம். நான் கொஞ்சம் பனானா பல்ப்பு எடுத்துக்கிறேன்.
ஜஸ்ட் ஒரு டூ டீஸ்பூன்ஸ் அளவு. அதில் நான் கலக்க போகிறது என்னென்னா aloe vera jelly. Aloe vera jelly ரொம்ப நல்ல பிஹெச் கொண்டது. அதாவது நம்ம ஸ்கின் பிஹெச் மாதிரியே இருக்குது. அதனால நமக்கு ரொம்ப இன்சைட் அவுட் அதை ரொம்ப நல்ல ஒரு ஊட்டச்சத்தை கொடுக்கக்கூடியது. கடைசியாக நான் கொஞ்சம் தேன் அதில் கலந்துக்கிறேன். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் நமக்கு தேவை. ஸோ நிறைய தேவை அப்படின்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் தான் நமக்கு தேவையாக இருக்கும். இப்போ நான் போட்ட அளவு ரொம்ப கரெக்டான அளவாக இருக்கும். இது எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் டெய்லியே வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி நீங்கள் செய்யலாம். ஃபஸ்ட் ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃப்ரூட் அண்ட் ஆலோவேரா பேக்கை யூஸ் பண்ணலாம். இது நம்மளே செய்கிறத விட வேறு யாராவது செய்யும்பொழுது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களுக்கு ஃபேஷியல் செஞ்சு அவங்களுடைய ஸ்கின் நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு பிறகு அவங்களுக்கு வாட்ஸை கூட ரிமூவ் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வாட்ஸ் இருக்குது. அதை வந்து ஸ்கின் நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா அதை செய்யலாம். ஸோ நான் இந்த பனானா ஆலோவேரா ஹனி ஒரு ரொம்ப நல்ல லக்ஸூரியஸ் மசாஜ். இது எல்லாமே வந்து ஸ்பா ட்ரீட்மெண்ட்ஸில் வரக்கூடியது. ஸ்பா அப்படின்றது சானஸ் பியூரா ஆக்வம் அப்படின்னு சொல்லுவோம். பியூர் வாட்டரை கொண்டு செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்ஸ் இது. ஏன்னா ரொம்ப லக்ஸூரியஸ் ஆனது, ஆனால் ரொம்ப சிம்பிளானது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் தான் எல்லாமே. செய்யறதுக்கு தான் நம்ம டைம் இல்லை, இல்லைன்னா தயங்கிட்டு இருக்கோம். ஸோ நல்லா இதுவும் அப்படியே உள்ளே இறங்குது அவங்களுடைய ஸ்கு ஸ்கின்குள்ளே. சில பேருக்கு இந்த நோஸில் நிறைய பிளாக் ஹெட்ஸ் இருக்கும். இதால் ரப் பண்ணும்போது அதெல்லாம் கூட சாஃப்ட் ஆகி ஓப்பன் அவுட் ஆகிடும். ஸோ கொஞ்ச நேரம் நல்லா மசாஜ் கொடுக்கும்போது அவங்களுடைய ஃபேஸ் அப்லிஃப்ட் ஆகிறத நம்ம பார்க்குறோம். கொலாஜன் பூஸ்ட் ஆகும். இந்த மாதிரிலாம் நல்ல ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது அவங்களுடைய பாடி கொலாஜனே பூஸ்ட் ஆகிறதுனால அது ரொம்ப நாள் அவங்க வந்து டைட்டாகவும் யங்காகவும் அவங்களுடைய ஸ்கின்னை பராமரிக்கலாம். இது நம்ம வைப் பண்ணாமல் இதுக்கு மேலேயே பேக்கும் போட போகிறோம். அடுத்ததான் நான் செய்ய போகிறது என்னென்னா அவங்களுக்கான ஒரு ஃபேஸ் பேக். ஸோ இந்த ஃபேஸ் பேக் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடலை மாவு, வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு, இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்ம அதை எடுத்து செய்யவே மாட்டோம். ஸோ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே அதில் நான் சேர்க்க போகிறது கொஞ்சம் தயிர். ரொம்ப நல்ல ஒரு கன்காக்ஷன் இது. தேவையான அளவு தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
இது வந்து டைட்னிங்க்கு ரொம்ப நல்லது. ஸோ நமக்கு anti aging அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஊட்டச்சத்தும் தேவை, நமக்கு கொஞ்சம் டைட்னஸும் தேவை. ஸோ ரெண்டுமே இருக்கக்கூடியது இந்த கடலை மாவு, அரிசி மாவு. ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, ஸ்க்ரப் குவாலிட்டிஸ் அதில் இருக்குது, லாக்டிக் ஆசிட் தயிரில் இருக்குது. இது எல்லாமே சேர்த்து நம்ம போடும்போது அவ்வளோ நல்ல ஒரு டைட்னஸை கொடுக்கும். ஸோ மெயினாக அவங்களுக்கு நெக் ஏரியாவுக்கு கொடுக்குறேன். எதுவும் காரம் எல்லாம் கலக்காத கடலை மாவாக பார்த்து வாங்கிக்கோங்க. சம்டைம்ஸ் கடலை மாவு வந்து பஜ்ஜி மாவாக இருக்கும். ஸோ ராங்காக நம்ம யூஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ ஜஸ்ட் ஒரு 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 டீஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கேன். அதுவே அவங்களுடைய ஸ்கின்னை நல்லா டைட்டன் பண்ணும். ஸோ ஸ்கின் வந்து நல்ல ஊட்டச்சத்தும் கிடச்சி நல்லா டைட்டன் ஆகும்போது கோடுகள், தொய்வு இதெல்லாம் சீக்கிரமாக வராமல் இருக்கும். ஸோ ஈவன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆனாலும் அவங்க இதே மாதிரி இருப்பாங்க, இல்லை இன்னும் யங்காக தெரிவாங்க. ஸோ நிறைய பேருக்கு எல்லாரோடையும் நம்ம கம்பேர் பண்ணிப்பாங்க. ஐயோ அவங்க ஃபேஸ் நல்லாயிருக்கு, எனக்கு தான் இப்படி இருக்குது அப்படின்லாம் கம்பேர் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் கம்பேர் பண்ண வேண்டாம். ஒவ்வொருத்தரோட ஸ்கின்னும் ஒவ்வொரு மாதிரி, அதில் ஜெனட்டிக்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கை வகிக்குது. அதனால நம்ம அப்பா அம்மாவுக்கு அந்த மாதிரி இருந்தால் நமக்கும் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால நமக்கு அது வேணுன்றது என்ன செய்யணுமோ அதை செஞ்சாலே போதும். ஸோ இதெல்லாம் சிம்பிளானதை நீங்கள் செய்யலாம். இதில் எல்லா ஸ்டெப்ஸையும் ஃபாலோ பண்ணணுன்னு அவசியம் இல்லை. இதை மட்டும் கூட நீங்கள் செய்யலாம். முதல்லேருந்து செய்யக்கூடிய இந்த மூணு ஸ்டெப்ஸையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபுல் ஃபேஸ்லேயும் நான் ரெண்டு கோட் போட்டாச்சு. கொஞ்சம் நேரம் அவங்கள அப்படியே விட்டுடலாம். ஐ பேட்ஸில் கொஞ்சம் பனானாவை அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கண்களுக்கு மேலே வச்சுக்கிறேன். யூஸ்வலி நம்ம வந்து வெள்ளரிக்காய் வச்சு பார்த்துருப்பீங்க, உருளைக்கிழங்கு வச்சுருப்பீங்க, வச்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் பனானா வைக்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃபுல்லாக ஊட்டச்சத்து கொடுக்கும். இதில் vitamin A, vitamin E, vitamin K இதெல்லாம் இருக்குது. விட்டமின் சி கூட இருக்குது. ஸோ இதில் எல்லா விட்டமின்ஸும் இருக்குது. அதனால் இதை நம்ம அவங்க கண்ணுக்கு மேலே வைக்கிறோம். ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கருமை குறையும். அங்கே ஏற்பட்டிருக்கிற சில ப்ராப்ளம்ஸ் லைக் கண்ணை சுற்றி பேக்ஸ் வரும் சில பேருக்கு, அது எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. டென் மினிட்ஸ் அப்படியே விடலாம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஐ பேட்ஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நான் க்ளீன் பண்ணிடுறேன். நல்லா டைட்டாக இருக்குது அவங்களோட ஸ்கின். இது வழியாக பார்க்கும்போதே தெரியுது. நல்லா பிங்காகவும் ஷைனிங்காகவும் டைட்டாகவும் இருக்குது. ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
இப்போ இந்த பேக்கெல்லாம் ரிமூவ் பண்ண அப்புறம் ரெனியோட ஃபேஸ் பாருங்கள், நல்லா ஷைனிங்காக இருக்குது, டைட்டாக இருக்குது. ஸோ இதே மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸில் உள்ளவங்க, ஃபிஃப்டி ப்ளஸில் உள்ளவங்க, சிக்ஸ்டி ப்ளஸில் உள்ளவங்க எல்லாருமே செஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளானது தான். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.